மார்னிங். அங்கே கத்திரிக்காய் பொரிச்சிக்கலாங்க. பாருங்க, ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்குது. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் நல்லா காய் நல்லா இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது. கத்திரிக்காய் சாம்பாரில் போடலான்னு. ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் அந்த செடியில் இருக்குது. வாங்க பாருங்க. இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாங்க, சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன பிஞ்சு காயாகவே பொரிச்சிருக்கேன். பாருங்க பாருங்க, ஒரு 7-8 கத்திரிக்காய் இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காயே செய்யலாம், சூப்பராக இருக்கும். தேங்க்யூங்க.